அதற்கு பிறகு வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு பிரச்சார நடவடிக்கை. ஆனால் கடந்த வாரத்தை நாங்கள் பார்க்கின்ற போது கடந்த வாரத்திலே பல பிரதேசங்களிலிருந்தும் பல வன்முறை சம்பவங்கள் பதிவாகி இருக்கிற இடம்பெற்ற சம்பவம். ஒரு கட்சியின் அபேட்சகர் பிரச்சார பணிகளை நிறைவு செய்து கொண்டு வீடு நோக்கி திரும்பிச் செல்கின்ற போது வருகை தந்த தரப்பினர் முகமூடிய ஹெல்மெட் அணிந்து யார் என்று இனம் காண முடியாத வகையில் தான் வருகை தந்திருந்தார்கள். சாரதி இனம் காணக்கூடும் என்பதற்காக சாரதிக்கு மிளகாய் தூளை எறிந்து அவருக்கு கண் தெரிபடாத.
பொது தேர்தலின் போது தேர்தல் தின கண்காணிப்பில் ஈடுபடுவதற்காக 2000 தேர்தல் தின கண்காணிப்பாளர்களை நிறுவி அதன் ஊடாக தேர்தல் தின கண்காணிப்பினை நடாத்துவதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல தேர்தல் வாக்கெண்ணுகின்ற நிலையங்களில் கண்காணிப்பு பணியினை மேற்கொள்வதற்காகவும் 50 கண்காணிப்பாளர்களை நிறுவி அதன் ஊடாக வாக்குகளை எண்ணுகின்ற நிலையங்களில் கண்காணிப்பு நடவடிக்கைகளை ஈடுபடுவதற்கு கெஃபே அமைப்பு முன்வந்துள்ளது. அதே போன்று இரண்டு முக்கியமான வேலை திட்டங்களை நாங்கள் இந்த தேர்தலின் போது வாக்காளர்களை அறிவூட்டுவதற்காக நடாத்தி வருகின்றோம். அதில் குறிப்பாக 18+ என்ற துணைப்பொருளில் 18 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கான என்ற துணைப்பொருளில் வாக்காளர்களை, குறிப்பாக இளைஞர் முதற்தடவையாக இந்த தேர்தலில் வாக்களிக்க இருக்கின்ற வாக்காளர்களை வாக்களிப்பு நிலையங்களில் நடந்து கொள்ள வேண்டிய விதம், வாக்களிக்கின்ற முறை, வாக்குகள் எண்ணப்படுகின்ற விதம், அதே போன்று வாக்களிப்புக்கு செல்கின்ற போது எடுத்துச் செல்ல வேண்டிய அனுமதிக்கப்பட்ட ஆவணங்கள் எவை, இவ்வாறான விடயங்களை தெளிவுபடுத்துவதற்கு அம்பாறை மாவட்டத்தில் 10 வேலை திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையில் அதன் ஊடாக 600க்கும் மேற்பட்ட புதிய முதற்தடவையாக வாக்களிக்கின்ற வாக்காளர்களை அறிவூட்டுவதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கின்றோம். அதே போலதான் தேர்தல் பிரச்சார காலங்களில் வன்முறையற்ற தேர்தலுக்காக, சமாதானமான தேர்தலுக்காக ஒன்றுபட வேண்டும் என்ற துணைப்பொருளில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும், குறிப்பாக 20 மாவட்டங்களில் இந்த நடைமுறை நடைபெற இருக்கும் பொது தேர்தலுக்காக நடாத்தி வருகின்றோம். அதனூடாக ஒவ்வொரு அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்களின் பிரதிநிதிகளை அழைத்து அதனூடாக கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு ஒரு செய்தியை நாங்கள் எடுத்துச் செல்கின்றோம். அரசியல் கட்சியின் உறுப்பினர்களை போன்று தேர்தல் காலத்தில் சமாதானமாக செயற்பட வேண்டும் என்ற செய்தியினை பரவலாக எடுத்துச் செல்கின்றோம். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம்தான் எங்களுக்கு தெரியும், தேர்தல் காலம் என்று சொல்கின்ற போது வன்முறையற்ற தேர்தல் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கடந்த 2020ஆம் ஆண்டு தேர்தல், 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலுடன் ஒப்பிடுகின்ற போது தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதி ஒரு சுமூகமான ஒரு காலப்பகுதியாக காணப்பட்டாலும் தேர்தலில் இம்முறை தேர்தலிலும் கூட சில பிரதேசங்களில் சில வன்முறை சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் கெஃபே அமைப்புக்கு பதிவாகி இருக்கின்றன. எனவேதான் தேர்தலின் போது மிக முக்கியமான ஒரு விடயம், சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலாக அந்த தேர்தல் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதி, தேர்தல் தினம், தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதி ஆகிய மூன்று காலங்களும் சமாதானமாக வன்முறையற்றதாக இருக்க வேண்டும். இதற்காக ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அவர்களது பங்களிப்பை வழங்க வேண்டும், அபேட்சகர்கள் பங்களிப்பை வழங்க வேண்டும். குறிப்பாக இந்த சகலவிதமான பிரச்சார நடவடிக்கைகளும் பிரதேச மட்டத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற செயற்பாட்டை பார்க்கின்ற போது முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மூலமாகத்தான் இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன, பிரச்சார நடவடிக்கைகள். எனவேதான் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மிக பாரிய பொறுப்பு இருக்கின்றது. இம்முறை நடைபெற இருக்கும் தேர்தலை ஒரு சமாதானமான தேர்தலாக நடாத்துவதற்காக அதற்கான அவர்களது பங்களிப்பினை வழங்க வேண்டும். இன்னுமொரு விடயத்தை நாங்கள் கூறிக்கொள்ள விருப்பப்படுகின்றோம் இந்த ஊடக சந்திப்பின் ஊடாக. சமூக வலைத்தளங்களை பாவிக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள், பதிவுகள், வீடியோக்கள் சரியா என்று பார்த்ததன் பின்னர் தான் மற்றவர்களுக்கு பகிர வேண்டும். இப்போது அதிகமான இடங்களை நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக இந்த தேர்தல் காலங்களில் அரசியல் கட்சிகளை இழிவுபடுத்தக்கூடிய விடயங்கள், அரசியல் கட்சியின் அபேட்சகர்கள் தொடர்பான பொய்யான பிரச்சாரங்கள் பரப்பப்படுகின்றன. குறிப்பாக ஃபேஸ்புக் ஊடாக, யூடியூப் ஊடாக, வாட்ஸ்அப் குழுமங்களின் ஊடாக பரப்பப்படுகின்றன. இது அதிகமாக பரவுவதற்குரிய காரணம், இதனை வாக்காளர்கள் உண்மையா பொய்யா என்ற நிலைமையை சிந்திக்காமல், ஆராயாமல் கிடைக்கப்பெறுகின்ற வீடியோக்களையும் போஸ்ட்களையும் உடனடியாக பரிமாற்றம் செய்கின்றார்கள், பகிர்கின்றார்கள். இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு அனைத்து வாக்காளர்களும் ஒரு சமாதானமான தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சமூக ஊடகங்களின் ஊடாக பகிரப்படுகின்ற வீடியோக்களையும் பதிவுகளையும் சரிபார்த்து உறுதிப்படுத்தியதன் பின்னர் தான் நீங்கள் பகிர வேண்டும் என்பதனையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.